அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டை பற்றி சொல்கிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆவது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதிரை கொம்பாக இருந்துச்சு அப்படின்னா, அந்த திருமணம் ஆனதுக்கப்புறம் ஏண்டாப்பா திருமணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில் கொண்டு போவோம். அப்போது திருமணம் ஆகாதவனுக்கு திருமணம் ஆகணுங்கிறது கவலை, திருமணம் ஆனவனுக்கு ஏண்டாப்பா திருமணம் பண்ணோங்கிறது கவலை. இது ரெண்டுத்தையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வண்டி ஓட்டுறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குதிரை கொம்பாக இருக்கும். அப்போது யாருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மனைவி அமையும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி மனைவி ஸ்தானத்தை எடுத்தோம்னா யாருடைய வாழ்க்கையில் கணவன் எப்படி அமைவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். எப்பயுமே வந்து காலபுருஷனுக்கு ஏழாம் இடம்னு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து துலாமுடைய வீடு வரும். அப்போது இந்த இடத்துல மிக முக்கியமாக இந்த துலாமுடைய வீடு வரும். துலாமுக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அந்த இடத்துல யார் உச்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி. அப்போ சனி சுக்கிரன் பரம நட்பு. நல்லா பாருங்கள், எப்பயுமே வாழ்க்கையில் நம்ம ஒரு கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் அந்த கலத்திரம் அப்படிங்கிற சேர இடத்துல சுக்கிரன் ஆணுக்கு வந்து பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ அப்படி சேரும் பொழுது அந்த இடத்துல சனிங்கிற ஒரு ஆள் வந்து சம்மந்தப்படுறாரு. அப்போ எப்பயுமே வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் நம்ம இப்படித்தான் வேணும் அப்படித்தான் வேணும்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த எதிர்பார்ப்புக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்கிற ஆள் யாருன்னு கேட்டால் சனி. ஏன்னா சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரூட்டில் போகிறோம் அப்படின்னா அதற்கு ஆப்போசிட்டில் சனிங்கிறது கர்மக்காரகன், தர்ம கர்மாதிபதினு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம நீங்கள் என்னதான் சுபத்துவமாக நீங்கள் ஜாதகங்களை பார்த்தாலும் சுபத்துவமாக நீங்கள் வந்து வரன்களை பார்த்தாலும் நமக்கு சம்பந்தமே பார்க்கும்போது அது வந்து சம்பந்தம் நல்ல பொருத்தம் அப்படி தான் இருக்கும். ஆனால் உள்ள தாலி கட்டு வந்ததுக்கப்புறம் தான் அதனுடைய கர்மாவே வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். ஏன்னா கலத்திரங்கிறது அப்போ தான் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ தாலி கட்டினதுக்கப்புறம் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகுது. சுக்கிரன் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல சனி உச்சம், சனியுடைய செயல்பாடுகள் ஆரம்பிச்சிடுது. சனி சுக்கிரன் சேர்ந்தால் பரம நட்பு. அப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலுமே குடும்ப வாழ்க்கையில நட்பாக பெய்யாச்சு அப்படின்னா அந்த குடும்பம் உடையாது அப்படிங்கிறது அந்த தாத்பரியத்துக்குள்ளே அந்த கல அந்த கலத்திரத்துக்குள்ளேயே இருக்குது. அது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போது இதில் குணப்பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், நாடி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் இதெல்லாம் பார்க்கறதெல்லாம் வேற. ஆனால் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா அந்த குணப்பொருத்தம்ங்கிறது ஒன்று பொருந்தணும். அதுதான் மிக முக்கியம். அப்போ அந்த குணப்பொருத்தங்கிறது எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா அந்த சுக்கிரனுக்கு உண்டான குணத்தையும் இந்த சனிக்கு உண்டான குணத்தையும் ரெண்டும் ஒரே வீட்டில் துலாமோட வீட்டில் இருக்கிறதுனால, ஏன்னா சனி அங்கே ஆட்சி பெறாரு, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சுக்கிரனும் சனியும் சேரும்போது பரம நட்பாக இருக்கும் பொழுது நீங்கள் கட்டிட்டு வர்ற ஆள் எப்படி இருப்பாங்கிறது ஒரு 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 லாஜிக் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை நீங்கள் மாற்றிக்கொண்டாலே நிறைய விவாகரத்துகள் விலகி போகும், நிறைய தடைகள் விலகி போகும். உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உங்கள் பொண்டாட்டி வாயை மூடணும், ஹஸ்பண்ட் வாயை மூடணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது நடக்காத விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி அந்த பதிவில் நான் பேசுகிறேன். ஏன்னா இதை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய டைம் எடுக்கும். ஆனால் சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ மேஷம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபமாக வரும். அப்போ தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு மேஷம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அந்த இடத்துல யார் அதிபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் வருவார். அப்போ செவ்வாய்க்கு அடுத்த வீடாக எது வருது? தன குடும்ப வாசம். அப்போ இவர் கட்டிட்டு வந்த ஆள் யாராக இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் அமைப்பு உள்ள ஆள். இது எப்போ பார்த்தாலும் வேலை, இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொழில், உயர்வு, வெற்றி அப்படி நோக்கி இந்த மேஷம் போய்கிட்டே இருக்கும். ஆனால் இது கட்டிட்டு வந்த ஆள் மேஷத்தில் வந்து கட்டிட்டு வர ஆள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொமான்ஸு அனுபவிக்கணும், ஆடம்பரம், ஊர் சுற்றணும், இப்படியே இருக்கும். அப்போ இதை வந்து இவங்க காம்பன்சேட், மேஷராசிக்காரர்கள் இவங்க இதை காம்பன்சேட் பண்ணணும். இது இவங்க காம்பன்சேட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினைகளை வர செய்யும், ஒரு கசப்புகளை வர செய்யும். அப்போ மேஷராசிக்காரர்கள் நீங்கள் வேலையை எவ்வளோவா பெருசாக செஞ்சாலும், பெரிய லெவலில் வளர்ந்தாலும், பெரிய லெவலில் கொண்டு போனாலுமே உங்கள் துணைவி, வாழ்க்கை துணைவியார் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் தான் அது வந்து விழும். மேஷ லக்னமாக இருந்தால், மேஷராசியாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு சுக்கிரன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சொகஸ்டிக்காக அனுபவிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உட்காந்த இடத்துல எல்லாத்தையுமே அனுபவிக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் வந்து உட்காருவாங்க. இல்லை அவங்க வீட்டில் சொத்துக்களை கொண்டு வருவாங்க, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற சொத்தை அனுபவிக்கிறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருக்கும்போது அவர்களை நீங்கள் எந்த அளவுக்கு சொகஸ்டிஃபேட்டடாக வச்சுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய அமைப்பு நல்லபடியாக வேலை செய்யும். அப்போ தான் நீங்கள் ரிலீஃப் ஆகும். இல்லை உங்களை போட்டு கடிக்கடின்னு கடிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இது மேஷ லக்னக்காரர்களுக்கு. அடுத்து ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்துக்கு அடுத்த வீடு எது அப்படின்னா காலபுருஷனுக்கு அப்படி எடுத்துக்கோங்க. ரிஷபத்துக்கு அடுத்த வீடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுனம் வரும். இப்போ ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் உச்சம்? சந்திரன் வந்து அந்த இடத்துல உச்சமாக இருப்பார். ரிஷபத்தினுடைய யாருடைய வீடு? சுக்கிரனோட வீடு. அப்போ சுக்கிரனுக்கு அடுத்த வீடு யார் வரா அப்படின்னு கேட்டால் மிதுனம், புதன். அப்போ சுக்கிரனும் புதனும் நட்பு. அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் சந்திரன் அப்படிங்கிறனால இது ரொமான்டிக் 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 ரொமான்டிக்னே போயிட்டு இருக்கும். ஊர் சுற்றுறது. ஏன்னா சந்திரனுங்கிறது பயணம், ட்ராவல் போய்கிட்டே இருக்கும். அடுத்து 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 ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு ட்ராவல் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் அடுத்தது புதன்கிறது என்ன தெரியுமா? உட்காந்த இடத்துல வேலை வாங்குறது. மிதுனத்துடைய வீடு, மிதுனத்துக்கு அதிபதி புதன். அப்போ படிப்பு நல்லா பெரிய லெவலில் ஃபைனான்ஸில் படித்து வர்றது, பெரிய லெவலில் ஆடிட்டராக இருக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரி வருவாங்க. இது ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் கட்டிக்கிட்டு வந்த இடத்துல நமக்கு மரியாதை கொடுக்கல, இவர் எப்போ பார்த்தாலும் நம்மளை பாட்டு விட்டுட்டு விட்டுட்டு அவர் பாட்டு ஊரை சுற்றுறாரு, அவர் பாட்டுக்கு அவர் இஷ்டத்துக்கு போகிறார், அவரை நம்மளை கவனிக்க மாட்டார், போகிற கவனிக்க மாட்டார், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்கள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய இடமாக மிதுன சாரி மிதுனத்தில் வர்றதுனால அவர்களுக்கு நீங்கள் மதிப்பளித்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையை வாழத் தொடங்கினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் ரிஷபத்துக்கு. அடுத்தது மிதுனத்துக்கு எடுத்துக்கோங்க. மிதுனத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வீடாக வர்றது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தது கடகம். அப்போ கடகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யார் அதிபதி அப்படின்னு கேட்டால் சந்திரன். அப்போ மிதுனத்து வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆளுங்க எப்படி பார்த்துக்குவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கேர் எடுத்து பார்த்துக்குவாங்க. மிதுனத்தை நல்லா பார்த்துக்கூடிய ஆளுங்க வந்து, ஏன்னா மிதுனங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதன் வர்றங்கிறனால வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே விஷயத்தை பஞ்சாங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது. அந்த விஷயத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விஷயத்தை அவங்க கிளாரிஃபை பண்ணுற வரைக்கும் அவங்க மனசு சாந்தமே அடையாது. இது எப்படி, அது எப்படி, அது எப்படி, இதுன்னு நோன் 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 நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளுங்க தான் மிதுனம். அப்போ இவங்க கட்டிட்டு வர ஆளுங்க யார் இருப்பாங்க அப்படின்னா அடுத்தது கடகத்தில் வந்து அமையும். இந்த கடகம் வந்து பார்த்தீங்கன்னா பலகால் ராசி. அப்போ இது என்னன்னா இது பலவிதமான புத்திகள் இது இருக்கும். இது ஒரு ஸ்திர புத்தியாக இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிபதியாக வராரு. அந்த இடத்துல குரு உச்சமாக இருக்காரு. தனக்கு எல்லாம் தெரியும் மனப்பான்மையிலேயே நீ என்ன சொல்கிறது எனக்கு தெரியாதா அப்படிங்கிற அந்த தலைமை எல்லாம் தெரியும் மனப்பான்மையிலேயே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த இடத்துல மிதுனங்கிறது என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா மரியாதையை எதிர்பார்க்கும், கேரக்டர் எதிர்பார்க்கும், குணத்தை எதிர்பார்க்கணும், நம்மளை மதிக்கணும். நம்மளை இவ்வளோ படிச்சிருக்கோம், இவ்வளோ பண்ணியிருக்கோம், இவன் எல்லாம் தெரியும் தெரியும்னு போகிறாங்கன்னா அப்போ நாம என்ன படிச்சதுக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா புதன்கிறது அங்கே படிப்பு, டாக்குமெண்ட்டு, ரிட்டன், ஸ்கிரிப்ட் எல்லாம் கொண்டு வர்றது. அப்போ புதனும் இந்த இடத்துல கடகத்தை மதிக்கணும், கடகமும் புதனும் மதிக்கணும். அப்போனா தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு அட்டாச்மெண்ட் வரும். இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சன்னியாசியாக தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, தனித்தனியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா கடம் மிதுனங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புதன் இருக்கார். இந்த இடத்துல வந்து புதன்கிறது இரட்டைத்தன்மை உள்ள கிரகம், இரட்டை வேடம் போடக்கூடிய ஹஸ்பண்ட் வீட்டில் ஹஸ்பண்டுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, பிறந்த வீட்டில் பிறந்ததுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, கூட பிறந்தவங்கள்ட்ட கூட பிறந்தவங்க மாதிரி பேசுறது. காரணம் என்ன, புதன்கிறது இரட்டைத்தன்மை உள்ள கிரகம், வாக்கு சாதகம் உள்ள கிரகம் அப்படின்னு பேசக்கூடிய அமைப்பு மிதுனத்தில் இருக்கணும். ஆனால் அதுக்கு அப்படியே அடுத்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகம் நீ ஒரு பொய் சொன்ன அப்படின்னா உனக்கு உன்னோட நாலு மடங்கு பொய் சொல்கிறது கடகம். ஏன்னா அப்போ நீ கட்டிட்டு வந்தாலும் உன்னோட நாலு மடங்கு பொய் சொல்கிறாள். ஏன்னா அங்கே சந்திரன் இருக்கார். சந்திரன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னா குரு உச்சம், அதே செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால இந்த இடத்தில் இவர்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற அந்த போராட்டத்தை விட்டாவே போதும், மிதுன லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒன்று முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து கடகத்துக்கு அடுத்து அதுக்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மம், சாரி கடகம். இப்போ கடக லக்னக்காரர்களுக்கு வந்து வாழ்க்கை துணை எப்படி அமையும், கணவனாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும். கடகத்துக்கு அடுத்த வீடு எது? சிம்மம். அப்போ இவர்களுடைய வாழ்க்கையில பொறுத்தவரை கடகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி சந்திரனாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து சூரியன் வருவார். அப்போ சூரியனும் சந்திரனும் பகையாக வரும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரை டாமினேட் பண்ணுற மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கும் வண்டி. நீ பெருசா நான் பெருசா. ஏன்னா சந்திரனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒளி, அதே மாதிரி சூரியனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ பெருசா நான் பெருசாங்கிற அந்த போராட்டம் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதனால் கடக லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருவர் வாழ்க்கையில் விட்டு கொடுத்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் கான்ட்ரவர்சியாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கேர இது அமைப்பு இருக்குது, குரு அமைப்பு உள்ளது. அப்போ குருனா என்ன அந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணும், ஊருக்கெல்லாம் வழிகாட்டும், ஊருக்கெல்லாம் நல்லது பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கும். ஆனால் தன் குடும்பம் பார்த்துக்கிறதுக்கு தெரியாது, தன்னை எப்படி வளர்த்துக்கணும்னு தெரியாது, தன் குடும்பத்தை எப்படி விருத்தி பண்ணிக்கணும்னு தெரியாது. ஏன்னா குடும்பம் நண்டுங்கிறது கடகங்கிறது நண்டு. அப்போ தன் இனத்தை எப்படி விருத்தி பண்ணணுங்கிறது தெரியாது. ஊருக்கெல்லாம் வந்து ஒரு புத்தர் பாக்கம் இல்லை அப்படின்னா இந்த கோயிலுக்கு பாப்பா அது பாப்பா இவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனால் இவனுக்கு விருத்தி பண்ணுறதுக்கு இவனுக்கு தெரியாது. அதுதான் ஒரு பிரச்சனை. ஏன்னா அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு அடுத்ததாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மமாக வரும். சிம்மங்கிறது வந்து இந்த இடத்துல சூரியன். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், ரெண்டும் சேரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இது தண்ணி, இது சு இது நெருப்பு, இது ரெண்டும் எப்படி சேரும் சொல்லுங்க பாப்பா. ஏதாவது ஒன்றை ஒன்று அணைக்கும். அப்போ அதனால தான் சொன்னது, யாராவது ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்தா தான் ஒரு தாத்பரியம் ஜெயிக்கும். இப்போ நீர் நெருப்பும் எப்படிங்க சேரும்? அதாவது ஒன்று அணைச்சா தான் நான் சேரும். அப்போ நீர் சேர்ந்து நெருப்பு அணைஞ்சு போயிருது, நெருப்பு சேர்ந்து நீர் அணைஞ்சு போயிருது. அப்போ இவங்க என்ன ஆகும் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஒருத்தர் விட்டு கொடுத்தா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்கிற அமைப்பு கடகத்துக்கு உண்டு. சிம்மத்துக்கு எடுத்துக்கோங்க. சிம்மத்துக்கு அடுத்ததே எடுத்தீங்க அப்படின்னு கேட்டால் புதன். அப்போ சிம்மமானவன் என்ன அப்படின்னா நான் தான் அரசாட்சி, நான் தான் மேலே உள்ள ஆளுங்க, நான் தான் பெரிய லெவலில் சம்பாரிச்சேன், நான் தான் பெரிய லெவலில் படிச்சிருக்கேன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன் எப்படி தெரியுமா வரும், நீ என்ன படித்து பெரிய லெவலில் வர்றது, நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் நான் தான் கண்ட்ரோலில் கொண்டு வர்றது, நான் தான் படிப்பு, நான் தான் டாக்குமெண்ட்டு, நான் பத்திரப்பதிவு துறையில் இருக்கிறவங்க, வருவாய்த்துறையில் இருக்கிறவங்க, இந்த டாக்குமெண்ட் ஸ்கிரிப்டிங்கு, இந்த ஸ்கிரிப்ட் எழுதுறது, டாக்குமெண்ட் லைனில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனோட அமைப்பில் இருக்கிறவங்க. அப்போது இந்த சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து அரசாட்சி, சிம்மங்கிறது அரசாட்சி, புதன்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கீழே இருக்கக்கூடிய மந்திரி அப்படின்னு சொல்றது. மந்திரி தான் என்ன பண்ணுவாங்க, அந்த டாக்குமெண்ட் ஸ்கிரிப்ட் எல்லாம் கையில் வச்சிருக்கிறது, அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் யார்கிட்ட சைன் வாங்கணும், சிம்மத்துக்கிட்ட போய் அரசாட்சிக்கிட்ட சைன் வாங்கணும். அப்போ ரெண்டு பேரும் வந்து பரஸ்பரமாக இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படியே புதனுக்கு எடுத்துக்கோங்க, கன்னிக்கு அடுத்த வீடு எது, துலாம். அப்போ துலாம் அப்படிங்கிறது அதிபதி சுக்கிரன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதன்.
இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் யார் சேர்த்தால் மன்னிக்கணும், கன்னி லக்னத்துக்கு அடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன். அப்போ புதனை சேர்த்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கும். ஆனால் அந்த சுக்கிரனும் புதனும் நட்பாக இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல சனியானவர் இருக்கார். இந்த இடத்துல துலாமில் சனி இருக்கார். இதே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் சுக்கிரன் வந்து பலம் இல்லாமல் இருப்பார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வாழ். ஏன்னா இதுவும் பேச்சு, துலாங்கிறதும் பேச்சு, துலாங்கிறது தூக்கி பார்க்கறது, நம்ம ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி ஆளா, நம்ம இருக்கக்கூடிய ஆளா, இதுங்க என்னமோ பிச்சை எடுத்துகிட்டு உட்காந்துருக்கோம், ஆனால் இது அடுத்தவங்களை எடை போட்டுட்டு இருக்கோம், கூறு வித்துட்டு இருக்கோம். துலாங்கிறது அதுதான். துலாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஆனால் இருக்கிற மாதிரி பில்டப் கொடுத்துட்டு உட்காந்துருக்கும். இந்த இடத்துல கன்னிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைனாலும் பேசி பேசி பேசியே இருக்கிறத வீணடிச்சிக்கிட்டு இருக்கும். கன்னி வீணாக போகிறது பேச்சால் தான். அதனால தான் பேச்சுங்கிறது புதனை பேச்சோட அளவோட வச்சுக்கணும். அப்போ கன்னியும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி பார்த்து யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அந்த உறவு முறைகளை கரெக்டாக ரெண்டு பேரும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்கன்னா கன்னிக்கும் புதனுக்கும் பிரச்சனை வராது. அடுத்து துலாமுக்கு அடுத்தது வீடு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அப்போ துலாம் லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது துலாமுக்கு அடுத்த வீடு எது? தனக்குடும்ப வாக்குஸ்தானம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல விருச்சிகம் வரும். துலாங்கிறது சுக்கிரனோட வீடு, விருச்சங்கிறது செவ்வாயோட வீடு. அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் இந்த இடத்துல சம்மந்தப்படுறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயானப்பட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு இந்த இடத்துல ராகு கேதுக்கள் உச்சமாகிறார். அப்போ சுக்கிரன் என்ன அப்படின்னா ஒரு உட்காந்த இடத்துலயே வேலை பண்ணிட்டு உட்காந்துருக்கும். ஆனால் இந்த இடத்துல ராகுவான விருச்சகம் என்ன என்ன பண்ணுவார், விருச்சகம் கேட்டால் அதிபதி சந்திரனாக இருப்பார். ஆனால் இந்த இடத்துல ராகுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்களுடைய ரெண்டு பேருடைய வாழ்க்கையில், ஏன்னா இந்த இடத்துல வந்து விருச்சகத்தில் வந்து ராகு கேது உச்சமாகிறார், சந்திரன் நீச்சமாகிறார். அப்போ சந்திரன்னா பெண்ணு, இந்த சுக்கிரன்னா பெண்ணு. அப்போ துலாமுடைய வீட்டுக்காரர்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதாவது தான் சொல்லபடி கேட்கணும், சொல்கிறபடி போகிறது, அப்படி அதே மாதிரி அந்த கேரும் இருக்கும். ஆனால் அதே சமயம் என்ன அப்படின்னா அந்த ஆசையை வந்து ஃபுல்ஃபில் பண்ண மாட்டேன் பண்ண பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து விட குரு எடுக்கலாம். ஆனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு யாராவது வாழ்க்கையில் வந்தாங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்திக்கணும். ஏன்னா அவங்களுடைய ஆசைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துலாமுக்கு வந்து விருச்சகத்தில் ஏதாவது வந்து மாட்டினாங்க அப்படின்னா பெரிய லெவலில் தான் இருக்கும். அதாவது அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் பெரிய லெவலில் கொண்டு போகும்.